வணக்கம். விநாயகர் பெருமான் பாதம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு எந்த மாதிரி கிரக நிலை இருந்தாக்க நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லக்னத்துக்கு 6ஆம் வீடு அப்படின்னாக்க நோய் நொடி வம்பு வழக்கு கடன் நோய் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வீட்டில இருந்து 9, 10 அந்த வீட்டு அதிபதிகள் நல்ல சுபிட்சமான நிலைமையில இருக்கணும். இதுதான் கணக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கிரக நிலையை சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கன்னியா லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, 6ஆம் வீடு கும்ப வீடு. இப்போ கும்ப வீட்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 9, 10 எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, துலாம் வீடும் விருச்சிக வீடும் வரும். இது வந்து 6ஆம் வீட்டுக்கு 9, 10. அப்போ அந்த துலாம் வீடு சுக்கிரனும் விருச்சிக வீடு செவ்வாய் பகவானும் அவங்க வந்து நல்ல ஒரு சுபிட்சமான நிலைமையில ஆட்சி உச்சம் அந்த மாதிரி ஒரு குரு பார்வையில இருக்கிறது. வந்து யாரோ ஒருத்தர், அதாவது வந்து செவ்வாய் ஆட்சியா இருக்கலாம், சுக்கிரன் ஆட்சியா இருக்கலாம், அந்த வீட்டுல செவ்வாயும் கூட கனெக்ட்ல இருக்கலாம், சுக்கிரன் கூட கனெக்ட்ல இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது அதுல குரு பார்வை இருந்து, அதுல வந்து பௌர்ணமி சந்திரன் பார்வை இருந்து, இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடி கடன் எதிரி வம்பு வழக்கு இது மட்டும் இல்லை, இது இந்த எதுவும் இருக்காது. இது மட்டும் இல்லை, மற்றபடி போட்டி தேர்வு எல்லாமே வின் பண்றதுக்கும் இந்த கிரக நிலை தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 12ஆம் கிளாஸ்ல இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்த ஒரு இதில் பாஸ் பண்றதுனாலும் சரி, ஒரு விளையாட்டுத்துறை இதில் பாஸ் பண்றதுனாலும் அதுக்கும் இந்த மாதிரி கிரக நிலை தான். சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கம்பெனியில் உயர் அதிகாரியாக இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நம்ம வந்து சுந்தர் பிச்சை அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு கம்பெனியில் உயர் அதிகாரியா இருக்கிறாங்க. அந்த உயர் அதிகாரி வந்து ஒரு தொழிலதிபர் அளவுக்கு ஒரு சம்பாத்திய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 6ல இருந்து 9, 10 கிரக நிலை நல்ல சுபிட்சமான நிலைமையில இருக்கணும். மொத்தத்துக்கு இந்த வீடியோ போட இறைவன் எனக்கு அனுமதி கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். சிவகாசியில் நம்ம திலகராஜ் ஜோதிடர் உயர்நிலை ஜோதிடராக நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிட்டு வணக்கம், நன்றி.